Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாதம் முடிந்து அடுத்தது புதிய வருடத்துக்குண்டான முதல் மாதமான சித்திரை மாதத்துடைய பிறப்பு. நாளை நாள் சித்திரை மாதத்துடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை நாள் ஆண்டுடைய முதல் நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படும். ஸோ இது தமிழர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே எல்லாமே நாளை நாள் விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். நாளைய இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நாள் மேச ராசியில குருவோடு சேர்ந்து கூட்டணி அமைகிறது கிரகங்கள். அதனால நாளை நாள் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. நாளைய இந்த விசேஷமான நாளில் தெய்வ வழிபாடுகள் நாம செய்யணும். மெயினாக சித்திரக்கனி காண்றது நாளை நாள் ரொம்ப அவசியம். அந்த சித்திரக்கனி எப்படி காணணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ள செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கிறது போல் சித்திரக்கனியை நாளை நாள் கண்டுருங்க. நாளை நாள் சித்திரக்கனி கண்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. அதுதான் நாளை நாளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் முதல் நாளே இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கேற்ப எப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நபர்களுக்கும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். அதனால தனுசு ராசியில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நாளை நாள் புதுமையான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நாளை நாள் உங்களுக்கு எதிர்பாராத மாற்றம் உண்டாகும். அது ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். ஸோ உத்தியோகத்தில் எதிர்பாராத மாற்றம் உண்டாகும் போது தான் நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் அந்த மாற்றங்கள் உண்டாகிறதுக்கு ஏற்ப செயல்பட பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிள்ளைகள்லாம் இருந்தாங்கன்னா பிள்ளைகளால் ஏற்பட்ட மன வருத்தம் குறையும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய மனஸ்தாபங்கள் இருந்துக்கும். அந்த மனஸ்தாபங்களால் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்ளாமல் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பேசிக்கொள்ளாமல் இருந்த உங்கள் நிலையை மாற்றுவதற்கு நாளை நாள் ஆண்டுடைய முதல் நாள் எல்லா ஈகோவையும் விட்டுட்டு பேசுங்க. அப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன வருத்தமும் குறையும், உங்களுக்குள்ள அந்யோன்யம் குறையும், சாரி அந்யோன்யம் கூடும். ஸோ பிள்ளைகளால் ஏற்பட்ட மன வருத்தம் குறையிறது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே மன வருத்தம் ஏற்பட்டது கூட குறையும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க எல்லா ப்ராப்ளமும் இருக்கிறவங்க நாளை நாள் உங்கள் ப்ராப்ளங்கள் மன வருத்தம் குறையறதுக்கு கண்டிப்பாக நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி நாளை நாள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் எதிரிகளாக இருந்தவர்கள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. அதனால் கண்டிப்பாக நாளை நாள் எதிரிகள் இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா எதிரிகளாக இருக்கிறவங்க நண்பர்களாக மாறும்போது அவங்க நாளை நாள் நல்லதுக்கு நண்பர்களாக மாறுறாங்களா அப்படின்னு தெரியாது. அதனால் முன்னெச்சரிக்கையோடு நாளை ஒரு நாள் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த சில உதவிகள் நாளை நாள் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவிகள் கிடைக்கிறதுனால எல்லா பணிகளும் நாளை நாள் உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சிந்தனையில் ஒரு வகையான தெளிவு பிறக்கும். அதுக்கு கிரகங்கள் நாளைக்கு உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பொருட்களை கண்டிப்பாக நாளை நாள் பத்திரமாக இன்னும் வைத்துக்கொள்ளும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் மனதிற்கு கிடைக்கும். அந்த மனதிற்கு கிடைக்கக்கூடிய கூட்டாளி ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய மிக முக்கியமான நாளுங்க. ஸோ எந்த அளவுக்கு தன்னம்பிக்கை இருக்குதோ அந்த அளவுக்கு ஜெயம் உண்டாகும். ஸோ நாளை இந்த தன்னம்பிக்கையான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் உங்களுக்கு நிறம் வந்து வெண்சாம்பல் என்று சொல்லப்பட்டிருக்கு. எண் பார்த்தீங்கன்னா 5 என்று சொல்லப்பட்டிருக்கு. திசை பார்த்தீங்கன்னா வடக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் உண்டாகும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராசிக்கு திருப்தியான நாளாக இருக்கும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை தமிழ் புத்தாண்டு முதல் நாள் இந்த மாதிரி தான் இருக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டது. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆண்டுடைய முதல் நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷராசி. தெய்வீக காரியங்களை ஈடுபடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பிள்ளைகள் வழியில சுப செய்திகள் கிடைக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகள் வந்து சாதகமாகும். நவீன பொருட்களை வாங்குவதற்கான சூழல் வந்து உண்டாகும். வியாபாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். தொண்டையில சிறு சிறு வலிகள் ஏற்பட்டு நீங்கும். பொருளாதாரத்துல இருந்து வந்த நெருக்கடி குறையும். மொத்தத்துல அனுபவம் மேம்படக்கூடிய நாள். அடுத்ததா ரிஷபராசி. உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. பேச்சுக்களில் பொறுமை வேண்டும். உயர் அதிகாரிகளுடைய நட்பு மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்பு குறையும். குடும்பத்தில் ஆதரவான சூழல் அமையும். உணவு சார்ந்த விஷயங்களை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். ஸோ பரிசு நேர்ந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. பிள்ளைகள் வழியில் அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக சார்ந்த பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். குடும்பத்தில் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சிந்தனையில் போக்குல மாற்றம் ஏற்படும். சமூக பணிகளை செல்வாக்கு மேம்படும். உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். லாபம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி.
சுப செலவுகளால் கையிருப்பு குறையும். வெளியூர் சார்ந்த பயண வாய்ப்பு சாதகமாகும். தொழில சிறு சிறு மாறுதல்கள் செய்வதன் மூலம் லாபத்தை மேம்படுத்த முடியும். தந்தையின் ஆரோக்கிய தொடர்பான விஷயங்களை விழிப்புணர்வு வேண்டும். ஆடம்பரமான பொருட்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். கோபமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். விரைய நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனை குறையும். தடைப்பட்ட பணிகள் அனுகூலமான பலன் கிடைக்கும். மனதில் நீண்ட நாட்களாக இருந்த அந்த கவலை விலகும். எண்ணங்களை செயல் வடிவில் மாற்றணும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழும். கலைத்துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். சுக நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. சுப முயற்சிகள் அனுகூலமான பலன் உண்டாகும். ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். வேலையில முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். கட்டுமான பணிகளை முன்னேற்றம் ஏற்படும். நினைத்த காரியத்தை எண்ணி விதத்தில் செய்து முடிக்க முடியும். வியாபாரம் தொடர்பான பணிகளை புதிய நபர்கள் அறிமுகம் உண்டாகும். ஸோ கவலைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. சொத்து சம்பந்தமான வழக்குகளை பொறுமை வேண்டும். வேலையில பணியாட்கள் ஒத்துழைப்போடு செயல்படுவாங்க. வங்கி சார்ந்த சில உதவிகள் கிடைக்கும். சஞ்சலமான சிந்தனைகளால் மனதில் குழப்பம் மேம்படும். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட ஈர்ப்பு உண்டாகும். தொழில் சம்பந்தமான அலைச்சல் அதிகரிக்கும். வெற்றி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. மேல் அதிகாரிகளுடன் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கணும். ஆரோக்கியத்தில் சிறு உபதைகள் தோன்றி மறையும். நினைத்த சில செயல்களில் தாமதம் ஏற்படும். தந்தையிடம் அனுசரித்து செல்லணும். கல்வி தொடர்பான சில விரயம் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் கவனம் வேண்டும். அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கணும். சகிப்புத்தன்மை வேண்டிய ஒரு நாளுங்க நாளை நாள். அடுத்ததாக மகர ராசி. எதையும் சுறுசுறுப்போடு செய்யணும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிக்க முடியும். குடும்பத்துடன் சிறுதூர பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உடன் பிறந்தவர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லணும். உத்தியோகத்தில் பொறுப்பு குறையும். ஸோ துன்பம் குறையக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. உடன் பிறந்தவங்களோட விட்டு கொடுத்து செல்லணும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் அனுகூலம் உண்டாகும். பேச்சுக்களை அனுபவ அறிவு வெளிப்படும். மனை சார்ந்த விஷயங்களை லாபம் மேம்படும். அலைப்பாயக்கூடிய சிந்தனைகளால் மனதில் குழப்பம் உண்டாகும். புதிய கருவிகள் வாங்குவதில் சிந்தித்து முடிவெடுக்கணும். ஸோ சிக்கல்கள் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லணும். வெளியூர் பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்பு அதிகரிக்கும். ஸோ நாளை நாள் ஒரு ஆதரவு நேர்ந்த நாள் தான். பெருசாக உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஆண்டோடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தினசரி தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.